அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் யோக பீடத்தின் நலமோடு கூடிய வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது காயகல்ப ஸ்டாண்டை பயன்படுத்தி எப்படி நம்ம உடம்பை காயகல்ப நிலையில் வச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை என்ன அப்படின்னா, அதாவது எப்போவுமே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், எப்போவுமே உடல் நல்ல வசீகரமாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். அப்போ உடம்பை நம்ம வசீகரமாக வச்சுக்கிடணும் அப்படின்னா ஒன்று ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணணும். அதுக்கு பல அன்பர்களுக்கு நேரம் இருக்காது. இல்லை வீட்டிலே நம்ம ஜிம்மு க்ரியேட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணணும். அதற்குண்டான பொருளாதாரமும் பல அன்பர்களுக்கு இருக்காது. அப்போ நம்மளால் ஜிம்முக்கும் போக முடியாது, வீட்லேயும் ஒர்க் அவுட் பண்ண முடியாது. அப்படின்னா நாம் எப்படி தான் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, எப்படி தான் உடம்பை ஹேண்ட்ஸமாக வச்சுக்கிறது அப்படின்னா, நாம் இந்த காயகல்ப ஸ்டாண்டு அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்டாண்டை வச்சு நாம் மொத்தம் 78 விதமான காயகல்ப ஆசனங்களை நாம் பண்ணலாம். இந்த 78 ஆசனங்களில் நமது தலை முதல் பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய மசிலை அற்புதமாக கட்டமைக்கலாம். அதனால் இந்த காயகல்ப ஸ்டாண்டை பயன்படுத்தி நம்ம உடம்பை எப்படி கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி இன்றைய உடற்பயிற்சியில் நாம் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம காயகல்ப ஆசன முறைகளில் ஒரு 3 கிரியா ஆசனங்களை பண்ண போகிறோம். மொத்தம் இந்த காயகல்ப ஸ்டாண்டை பயன்படுத்தி 78 ஆசனங்கள் பண்ணலாம். இந்த ஆசனங்கள் எல்லாமே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கேஸு, தேவையில்லாத கொழுப்பு இதெல்லாம் கம்ப்ளீட்டாக பேர்ன் பண்ணக்கூடியது. நம்ம உடலுக்கு வசீகரமான தோற்றம், அதே மாதிரி நல்ல ஆரோக்கியம், நல்ல ஆண்மை வீரியம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த காயகல்ப சூத்திரங்கள். அது எப்படின்னு நம்ம பார்ப்போம். இதில் முதல் சூத்திரம் அதாவது உஷ்ட்ராசன கிரியா. அதாவது இந்த ஸ்டாண்டை அப்படி வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஸ்டாண்டை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி முட்டி போட்டுக்கணும். இங்கே பாருங்கள், ரைட் ஹேண்ட், லெஃப்ட் ஹேண்ட் இங்கே பாருங்கள், நல்லா மூச்சை இழுக்கணும். Breathe in, breathe out, breathe in, breathe out. இந்த மாதிரி ஒரு 10 கவுண்டிங் பண்ணணும். இந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது நம்ம வயிற்றில் உள்ள தேவையில்லாத கொழுப்பு வந்து கம்ப்ளீட்டாக பேர்ன் ஆகும். அதே மாதிரி வயிற்றில் சேரக்கூடிய கேஸு கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆகும். வாங்க எப்படி பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஏன்னா நம்ம இந்த காயகல்ப ஸ்டாண்டு பயன்படுத்தும் போது நம்ம இந்த ஆசனத்தை சேஃப்டியாக பண்ணலாம். எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா முதுகுத்தண்டை பின்னாடி வளைச்சி கொண்டு போகலாம். அதே மாதிரி முன்னாடி பண்ணும் பொழுதும் நல்லா குனிஞ்சு பண்ணலாம். சரி, இதில் ஒரு 10 கவுண்டிங். அப்புறம் நல்லா ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கிடணும். அடுத்த ஆசனம் நாவாசன கிரியா. இப்போ பாருங்க, Breathe in, breathe out, breathe in, breathe out. இதில் ஒரு 20 கவுண்டிங் செய்யணும். இதுவும் பார்த்திங்கன்னா நம்முடைய அப்டமனுக்கு தான். அப்டமனில் உள்ள அதிகமான கேஸு, அதிகமான கொழுப்பு, இதை வெளியே தள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனம். பாருங்கள், 20 கவுண்டிங்.
ரிலாக்ஸ். இயல்பான சுவாசத்தை கவனிக்கணும். இந்த காயகல்ப ஆசனங்களில் மெயினாக நம்ம கவனிக்க வேண்டியது சுவாசம்தான். ஏன்னா இந்த சுவாசம்தான் நம்ம உடலுக்கு உண்டான இரத்த உற்பத்தியை அதிகப்படுத்தக்கூடியது. நாம் ரெண்டு சூத்திர முறைகளை பார்த்துருக்கோம். மூணாவது சூத்திரம் மகராசனகிரியா. பாருங்க, முதல்ல வஜ்ராசனம் போட்டுக்கணும். இந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் அப்படியே படுத்துக்கணும். தொப்புள் வரைக்கும் தரையில் இருக்கணும். தொப்புள் வரைக்கும் தரையில் இருக்கணும். அதுக்கு மேலே உள்ள பகுதியை தான் தூக்கணும். இப்போ பாருங்கள், Breathe in, breathe out, breathe in, breathe out. 20 counting பண்ணணும். ரிலாக்ஸ். நல்ல ஆழமான சுவாசத்தை கவனிங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சுவாசத்தை கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மனமானது ஒருமுகப்படும். அடுத்து நாம் பண்ணக்கூடியது மகராசனகிரியா பிரகார் 2. அதே மாதிரி தான் தொப்புள் வரைக்கும் தரையில் இருக்கணும். தொப்புளுக்கு மேல்பட்ட பகுதி மேலே இருக்கணும். இதில் கை வந்து ஸ்டாண்டில் இருக்கணும். இப்போ பாருங்கள், இதுவும் 20 கவுண்டிங் தான். Breathe in, breathe out, 20 counting.
ரிலாக்ஸ். இயல்பான சுவாசத்தை கவனிங்க. வஜ்ராசனம். இதில் ஒரு ஆசனத்தில் 30 கவுண்டிங். இது 3 செட்டு பண்ணணும். அப்படின்னா தான் அந்த ஆசனத்துடைய பலனை நாம் முழுமையாக உணர முடியும். அதனால் அன்பர்கள் அனைவரும் மெயினாக 40 வயசுக்கு மேலே உள்ளவங்க, நீங்கள் சரியான உணவு எடுக்கலைன்னாலும், சரியான உடற்பயிற்சி செய்யலைனாலும், சரியான ஓய்வு எடுக்கலைனாலும் உடம்புக்கு தேவையில்லாத நோய்கள் ஏற்படும். அதனால் 40 வயசுக்கு மேலே உள்ளவங்க எனக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற காரணம்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா இப்போ உள்ள தற்கால மருத்துவத்தால் நோயை குணப்படுத்தலாம் முடியாது, அதை மெயின்டைன் தான் பண்ண முடியும். ஸோ உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் எதையும் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி பல இடையூறுகள் இருக்குது. அதனால் எப்படி நம்ம வாழ்க்கைக்கு பணத்தை தினமும் சேமித்து பழகிறோமோ அந்த மாதிரி தினமும் உடற்பயிற்சி செஞ்சு உடலுடைய ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து கொள்ளுங்கள். அதுக்கு உங்களுக்கு இந்த காயகல்ப ஸ்டாண்டு வந்து ஒரு அற்புதமாக இருக்கும். நீங்கள் இந்த ஸ்டாண்டு வாங்கும் பொழுது 30 நாள் உங்களுக்கு காயகல்ப சிறப்பு பயிற்சிக்கான ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு பயிற்சியும் கொடுக்கப்படும். நீங்கள் இந்த ஸ்டாண்டை வாங்கும் பொழுது உங்களுக்கு 30 நாளுக்கான பயிற்சி வகுப்பும் உங்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படும். இந்த 30 நாளில் 78 ஆசனங்களை பயன்படுத்தி நீங்கள் எப்படி ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிற பயிற்சி உங்களுக்கு முற்றிலும் இலவசமாக 30 நாள் பயிற்சி கொடுக்கப்படும். நீங்கள் வீட்டில் இருந்தே அந்த பயிற்சியெல்லாம் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் வகுப்பு தான். அதனால் அன்பர்கள் அனைவரும் உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்து கொண்டு நோய் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த வாழ்க்கையை அனுபவித்து மகிழ்ச்சியாக வாழ இதயபூர்வமான வாழ்த்துக்கள்.